அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. தனுசு ராசிக்காரங்க கட்டுப்பாடுகளை விரும்ப மாட்டாங்க. எப்போதுமே சுதந்திரமாக செயல்பட இவங்க விரும்புவாங்க. தங்கள் திறமை மற்றும் கருத்துக்கள்ல உறுதியானவங்களா இவங்க இருப்பாங்க. மன நம்பிக்கை மிகுந்தவங்களா இவங்க இருப்பாங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. பயணம் செய்ய விரும்பக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. நேர்மையாக திறந்த மனதுடன் பேசக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. பொய் அல்லது மோசடியை இவங்க விரும்பவே மாட்டாங்க. நண்பர்கள் உறவினர்கள் மீது நேர்மையாக நடந்து விசுவாசமா நடந்துக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. வாழ்க்கை, உலகம் மற்றும் அறிவியல் தத்துவம் போன்ற விஷயங்கள்ல ஆர்வம் உள்ளவங்களா இவங்க இருக்காங்க. புதிய சவால்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. எப்போதுமே எதிர்காலத்துக்கு எதிர்நோக்கி முன்னேறக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. நம்பிக்கையை ஒரு நாளும் இவங்க இழக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் மட்டுமல்லாம பரப்பளவுல பார்வை, பல்வேறு கலாச்சாரங்கள், கருத்துக்கள் மீது இவங்களுக்கு ஆர்வம் இருக்கு. வாழ்க்கைய சுறுசுறுப்பாக அனுபவிக்க இவங்க விரும்புவாங்க. மகிழ்ச்சி மற்றும் உற்சாகம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க தனுசு ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மன குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்க போகுது. பணம் சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. குடும்ப உறவுகள் வலுப்பட போகுது. காதல் விஷயத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் ஏற்பட போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக தனுசு ராசிக்காரர்களுக்கானதுங்க. இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை பற்றி பார்க்க போறேங்க. குரு மற்றும் சூரியனின் கேந்திர திருஷ்டி யோகம் எப்படி தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், ஆன்மீகத்துல முன்னேற்றத்தை தரும் என்பது பற்றியும் நம்ம வீடியோல விரிவா பார்க்க போறேங்க. ஆரோக்கியம் எப்படி சீராக இருக்கும் அப்படிங்கிறத பத்தியும் பார்க்க போறேங்க. தீபாவளிக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில ஒளிமயமான மாற்றங்கள் வரப்போகுது. தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது. குரு மற்றும் சூரியனை வழிபடுவதன் மூலம் இந்த யோகத்தை முழுமையாக்கலாங்க. தனுசு ராசியினர் நம்பிக்கையுடன் வாழ்பவர்கள். இவர்கள் வாழ்க்கையின் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் மீண்டு வரக்கூடிய மன உறுதி கொண்டவங்க. சிறு வயதிலிருந்தே பல கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு சரியான பாதை தெரியாமலும் வழிகாட்ட ஆள் இல்லாமலும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க காயத்தையும் வேடிக்கை பார்க்கக்கூடியவங்களா மற்றவங்களா இருந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வழிகாட்ட ஆள் இல்லாம இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்களை வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல விடை கிடைக்க போகுது. இவங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. தீப திருநாள் அன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது. வாழ்க்கையில இருந்த கஷ்டங்கள், தடைகள், ஏமாற்றங்கள், வேலை இல்லாமை, நம்பிக்கை துரோகம், உடல் மற்றும் மனசோர்வு போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் குருவும் சேர்ந்து கேந்திர திருஷ்டி யோகத்தை உருவாக்குறாங்க. இது தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில ஒளிய கொண்டு வந்து இருள விரட்ட போகுது. சூரியன் தன்னுடைய பார்வையால குருவை நேருக்கு நேர் பார்க்கறதுனால தொழில், உத்தியோகம் மற்றும் பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக காத்திருந்த பதவி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் தைரியம் வரும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய கிளைகள் திறக்க வாய்ப்பு வரும். பெரிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். பணத்தை நிலம் மற்றும் வீடு வாங்க முதலீடு செய்யலாம். கல்வி சார்ந்த தொழில் மற்றும் டிஜிட்டல் துறையில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டும். பழைய கடன்களை அடைக்க புதிய கடன் வாங்கக்கூடாது. நம்பிக்கையில்லாத பங்குகளில் முதலீடு செய்யக்கூடாது. பணத்தை கையாளும் முறைகளில் கவனமா இருந்துக்கோங்க. குடும்பத்துல இருந்த மனக்கசப்புகள் நீங்க போகுது. தம்பதிகளுக்கு இடையே புதிய உறவு திரும்ப வரப்போகுது. திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கப் போகுது. காதல் உறவில் இருந்த தவறுகள் மன்னிக்கப்பட போகுது. புரிதல் ஏற்பட போகுது. பிரிந்த காதல் உறவு ஒன்று சேர வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம் கைகூடி வரப்போகுது. பிள்ளைகளிடம் மகிழ்ச்சியான உறவு கிடைக்கப் போகுது. வெளிநாடு தொடர்பான வேலைகள் மற்றும் கல்வி வாய்ப்புகள் உறுதியாக போகுது. சமூகத்துல பெயர் புகழ் உயரப்போகுது. அரசியல், கல்வி மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஆதரவும் புகழும் வந்து சேரப்போகுது. உடல் வலிமை தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க போகுது. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வதன் மூலமா ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட போகுது. வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற ஆடைகளை அணியோணுங்க. நெற்றியில மஞ்சள் திலகம் இடோணுங்க. மஞ்சள் நிற பூக்களை தலையில் சூடோணுங்க. விரதம் இருந்து குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. விவசாயிகளுக்கு மழை உதவி பெய்யுங்க. நிலத்தின் உற்பத்தி அதிகரிக்குங்க. கூலி வேலை செய்பவர்களுக்கு மேல் பதவிக்கு செல்ல வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் நம்பிக்கை கூடும். கலைஞர்களுக்கு வெளிநாட்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வாய்ப்பு கிடைக்கும். தொழிலதிபர்களுக்கு வியாபாரம் லாபகரமாக இருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பசுவுக்கு பச்சை புல் கொடுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. கொண்டை கடலை மற்றும் வெல்லம் கொடுங்க. மாதத்திற்கு ஒரு முறையாவது முருகன் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. மற்றவர்கள் மனதை புண்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. ஏழைகளுக்கு கல்விக்கு உதவி செய்யுங்க. இந்த உதவியை செய்வதன் மூலமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிருங்க. தனுசு ராசிக்காரர்களே, நீங்க தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யணுங்க. வியாழக்கிழமைகள்ல குரு பகவான் வழிபாடு செய்யணுங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவான் வழிபாடு செய்யணுங்க. தினமும் காலை மாலை வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. குரு, தட்சிணாமூர்த்தி, வெங்கடேச பெருமாள் மற்றும் சனி பகவான் ஆகிய தெய்வங்களை வணங்கணுங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில், திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவில், ஆலங்குடி குரு பகவான் கோவில், தஞ்சை பெரியதீஸ்வரர் கோவில் ஆகிய கோவிலுக்கு சென்று வரலாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிருங்க. இந்த யோகம் உங்க வாழ்க்கையில மூன்று கதவுகளை திறக்க போகுது. முதல் கதவு உங்கள் மனநிலை. தினமும் காலையில குருவை நினைத்து எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று சொல்லுங்க. இரண்டாவது கதவு உழைப்பின் ஆற்றல். விடாமுயற்சியுடன் உழைத்தால் அதிசயம் நடக்கும். மூன்றாவது கதவு தெய்வ நம்பிக்கை. குரு, சூரியன் மற்றும் தட்சிணாமூர்த்தி ஆகிய தெய்வங்களை இனிமையான குரலில் வேண்டிக் கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மஞ்சள் நிற உடை அணிந்து குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு செய்யுங்க. ஓமோ நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவான் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அன்றைய நாளில் உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்க. தீபாவளி அன்னைக்கு இரவு குரு பகவானை நினைத்து தீபம் ஏற்றி எனது கஷ்டங்கள் ஒளியாக மாறட்டும், என் உழைப்புக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் சேரட்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணல் நீரா மறைஞ்சு போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும்.
எந்த நேரத்திலும் தகுதி குறையாமல் செயல்படும் தனுசு ராசியினரே, நீங்கள் உயர்ந்த எண்ணங்களை உடையவர்கள். இந்த மாதம் பேச்சின் இனிமையால காரியம் கைகூட போகுது. சுப பலன்கள் ஏற்பட போகுது. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆனாலும் எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் திருப்தியா நடக்கும். எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்றது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லும் நிலை உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனையை கேட்டு உங்களை நாடி வருபவர்கள் நிறைய பேர் இருக்க போறாங்க. உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேரப்போறாங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுது. கூடுதல் கவனத்துடன் செய்யும் காரியங்கள் சாதகமான பலன்களை தருங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுதுங்க. அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி தனி கவனம் கொடுக்க வேண்டுங்க. தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகிறது அவசியங்க. கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அயராத உழைப்பால் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீங்க. மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில திருப்தி உண்டாகும். உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, வேலை மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை விட சிறந்த வாய்ப்பாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மாறணுங்க. மேலதிகாரிகளிடம் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவைங்க. மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. அடுத்தவங்க ஆயிரம் சொல்லதான் செய்வாங்க. அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாங்க, கஷ்டப்படவும் வேண்டாம். தனுசு ராசிக்காரங்க தடைகள் மற்றும் தாமதங்களை தாண்டி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அடைய முடியும். தேவையில்லாத பயத்தை மனசுல இருந்து அகற்ற வேண்டுங்க. வாழ்க்கை ரீதியான பயம் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய கவலைகளை நீங்க தவிர்க்கணுங்க. சாப்பாட்டு விஷயத்துல மற்றும் உடல் நலத்துல கவனமா இருக்க வேண்டுங்க. சர்க்கரை நோய் மற்றும் சிறுநீரக பிரச்சனை முடிவும் எடுக்க வேண்டுங்க.
வேலை மாற வேண்டும் என்று நினைத்தா சிறந்த வேலை கிடைச்சா மட்டும் அடுத்த வேலைக்கு போங்க. குரு பகவானுடைய பார்வையிலேயே இருக்கும் வரை உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுங்க. தடைகள் மற்றும் தாமதங்கள் அதிகமாக இருந்தாலும் போராடி ஒவ்வொன்றையும் கையில் பிடிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பயத்தை நீங்கள் தூக்கி எறிகிறது நல்லதுங்க. அப்பத்தாங்க நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மனசுல நினச்சிக்கிட்டு வாழ கற்றுக்கோங்க. தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் இருக்காங்க. சனி பகவான் வக்ர பார்வையில் இருக்காரு. ஆகையால வேலை செய்யும் இடங்கள்ல மேல் அதிகாரிகளிடம் பேசும்போது வார்த்தைகள்ல கவனம் தேவைங்க. மற்றவர்கள் விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. வேலை செய்யும் இடங்கள்ல மறைமுகமான எதிரிகள் இருப்பாங்க. அவங்க உங்களை முன்னேற விடும் விடாம தடுக்க முயற்சி செய்யலாம். அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்க. அப்பத்தாங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வை கண்டுபிடிக்க முடியும்.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளுடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் ஏற்படக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யாருடைய வாழ்க்கைக்கும் துரோகம் நினச்சது கிடையாது, எந்த ஒரு உயிரையும் கொல்லணும்னு நினச்சது கிடையாது. அப்படி இருக்கிற என்னுடைய வாழ்க்கையில் என் கடவுளே துன்பத்தையே கொடுத்துட்ருக்க, சந்தோஷம் அப்படிங்கிற பேச்சுக்கு என் வாழ்க்கையில் துளி கூட இடம் கிடையாதா, எப்பத்தான் என் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு ரொம்பவும் தவிச்சிட்டு இருப்பீங்க. உங்களுடைய தவிப்புக்கெல்லாம் இந்த மாதம் தீர்வு கிடைக்க போகுதுங்க.
நீங்கள் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணல் நீராக மறைய போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. அழகான அற்புதமான வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. மனுஷனோட வாழ்க்கை அப்படிங்கிறது இன்ப துன்பங்கள் கலந்தது தாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் துன்பத்தை இது நாள் வரைக்கும் அனுபவிச்சிட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் இன்பம் நிலச்சிருக்க போகுதுங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டத ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. பெரியவங்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. பண வரவு அதிகரிக்கும். மனதுல பக்தி எண்ணம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சொந்த பந்தங்களின் வருகை மகிழ்ச்சி கொடுக்குங்க. வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். பழைய வண்டி வாகனத்தை மாற்றி புதிய வண்டி வாங்க போறீங்க. உடன் பிறப்புகளால சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால பெரிய பாதிப்பு வராதுங்க. சிலருக்கு புது ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. உங்களுடைய உறவுக்காரங்க உங்களுடைய வீடு தேடி வரப்போறாங்க. தாயாரின் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பணி இடத்துல பணிச்சுமை அதிகரிக்கும். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. பணிச்சுமை அதிகரிச்சாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்குங்க.
சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. அலுவலக விஷயங்கள்ல வெளியில பேசுறத தவிர்க்கிறது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்துல கடினமாக உழைக்க வேண்டி இருக்குங்க. கூட வேலை செய்யறவங்க துரோகம் படுத்த வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுவதுல பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. தோழிகளிடம் அனுசரணையா இருங்க. கணவருடைய அன்பு மகிழ்ச்சி கொடுக்குங்க. புகுந்த வீட்டு உறவினர்கள் உங்ககிட்ட மதிப்பையும் மரியாதையும் காட்டுவாங்க. வேலைக்கு செல்லும் பெண்கள் வேலையில கவனமா இருக்கணும். யாரையும் நம்ப வேண்டாங்க. ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு ஒருத்தவங்க கிட்ட பேசுங்க, ஒரு செயலை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க.
இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க.
நம்ம ராசி பலன் பார்க்கறது, பரிகாரம் செய்யறது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படிங்கறக்காக தாங்க. ஜாதகத்துல ஏதாவது குறைபாடு இருந்துச்சுன்னா நம்மளுடைய பிரபஞ்சம் நம்மளுக்கு உதவி செஞ்சா போதுங்க. நம்மளோட வாழ்க்கையில நம்மளுக்கு நிச்சயமா வெற்றி கிடைச்சிருங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.